வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு, செவ்வாய் கிரகத்தை பற்றி, செவ்வாய் தோஷத்தை பற்றி. இன்னைக்கு பல திருமணங்கள் இந்த தோஷத்தினால நின்று போகுதுன்னு சொல்லலாம். என்னுடைய பையனுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நாலில் இருக்குது, எட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், என்னுடைய பெண் குழந்தையோடைய என்னுடைய குழந்தையோட ஜாதகத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்குது, அது தோஷமாமே, இது தோஷத்தை தருமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய திருமணங்கள் இந்த செவ்வாய் இல்லை, உங்கள் ஜாதகம் எங்களுக்கு வேண்டாம், செவ்வாய் இருக்கிற ஜாதகமாக இருந்தால் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இந்த செவ்வாய் பலம் வாஞ்சதா நம்மளுக்கு போயிட்டுருக்கு. சரி, இந்த செவ்வாய் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு தோஷத்தை தரும்? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க, பொதுவான விதி. ஆனால் இந்த இப்படி அமைஞ்ச இந்த ரெண்டாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் எட்டு பன்னெண்டு இந்த இடங்களில் நிற்கக்கூடிய ஜா ஜாதக ஜாதகருக்கு முழுமையாக தோஷத்தை தந்துருமா இல்லை அப்படின்னா இல்லை. செவ்வாய் எப்போ ஆக்டிவேட் ஆகும் அந்த ஜாதகத்துக்குன்னா, அந்த அவங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கக்கூடிய காலங்களில் அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற இடம் வேலை செய்யும். இப்போ செவ்வாய் பலம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா ஒருத்தருக்கு தைரியமே இருக்காது, அந்த ஃபோர்ஸ் இருக்காது. அதுவும் நம்மளுக்கு மூணாம் இடத்துக்கு அதிபதியாக, லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்துட்டால் அந்த ஃபோர்ஸு ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடும், அமைதியாக இருப்பாங்க, தைரியம் இருக்காது, எதையும் துணிஞ்சு செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்காது. சரி, இது திருமணத்துக்கு என்ன பங்கு எடுத்துக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மாங்கல்யம், திருமணம், மங்களகாரகன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் இல்லாமல் திருமணமே இல்லை. அதுவும் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட ஜாதகத்துக்கு இது பலமான பலனை தருது அப்படின்னு சொல்லலாம். ஆண் ஜாதகத்துக்கும் அப்படித்தான். ஒரு மாங்கல்யத்தை கட்டக்கூடிய வாய்ப்பு, தருணம் அப்படிங்கிறது செவ்வாயை பேஸ் பண்ணியே நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த செவ்வாய் தோஷங்களுக்கு அப்பாற்பட்டு சில தாமத திருமணங்கள் இருக்கும் சுப ஜாதகத்துக்கு கூட. அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் செவ்வாய் இல்லை, செவ்வாய் ஒரு நல்ல இடத்துல தான் நிற்கிறார், ஆனால் திருமணம் லேட் ஆகுது. இருபத்தொம்போது வயசு கடந்துடுச்சு, முப்பத்தி ரெண்டு வயசு கடந்துடுச்சு. இந்த மாதிரி பல ஜாதகங்களை நம்ம பார்க்குறோம். இதில் திருமணம் தாமதமாகறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட, ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் இருந்தாலும் கூட, சில ஒரு அனுபவ ரீதியாக நம்ம பார்க்கும்போது ஒரு பலமான காரணமாக இந்த செவ்வாய் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் தடை பண்ணுறதுக்கும் அதை க காலதாமத திருமணம் பண்ணுறதுக்கும் செவ்வாய் முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். எப்படின்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் பலமாக செவ்வாய் சனி இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு எங்கே இருந்தாலும் சரி, ஆனால் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாவோ, இல்லை செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்தாவோ, செவ்வாய் கேது இந்த மாதிரி ஒரு பாவ கிரகங்கள் சேர்க்கை செவ்வாய்க்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையை கொஞ்சம் தள்ளித்தான் போடுது. அதிகபட்சம் அதாவது திருமண வாழ்க்கையை கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பாவ கிரகத்தோடைய இணைவு அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்துக்கு மட்டும் ஏற்படும். திருமண தாமதம் அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த செவ்வாய் பாவகிரகத்தோட இணைவில் கட்டாயம் இருக்குது நம்ம அனுபவ ரீதியாக பார்க்குற வகையில். அப்போது இந்த பாவகிரகங்களுடைய சேர்க்கை நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி ஏற்படுது அப்படின்னா, நம்ம முன்னோர்களுடைய ஏற் முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட கர்ம வினை மூலியமாக செவ்வாய் வந்து சனி கூடவோ ராகு கூடவோ கேது கூடவோ சே ஏற்படுது, இணைவை ஏற்படுத்திடுது. இதுவே ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய்க்கு அடுத்த இடத்துல கேது நின்னா, செவ்வாய்க்கு அடுத்தது கேது, கேதுக்கு அடுத்தது சூரியன், இப்படி ஒரு கிரகங்கள் லைனாக நம்மளுக்கு அமைஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அந்த பெண்ணோட ஜாதகத்தில் மொத மாங்கல்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருமண அமைப்பு ஏதோ ஒரு குளறுபடிக்கு உள்ளாகுது, ஒரு பிரச்சனைக்கு ஆளாகுது. அந்த மாங்கல்யத்துக்கு ஏதோ ஒரு அந்த ஏன்னா பெண்ணுக்கு மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய், கணவர் சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த பொருத்தம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, அதில் சரியாக இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி, செவ்வாய் கேது இந்த மாதிரி இணைவுகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாக்கா சில பாதிப்புகள் அந்த மாங்கல்யத்தில் கொடுக்குது, ஒரு திருப்தி இல்லாத மன வாழ்க்கையை கொடுக்குதுன்னே சொல்லலாம். அனுபவ ரீதியாக பார்க்கும்போது பல ஜாதகங்கள் ஒரு பிரிவினை ஏற்படக்கூடிய ஜாதகமாக இருந்தாலும் சரி, இல்லை பிரச்சனையோட கொண்டுட்டு போய், அதை குருவோட பார்வை இருந்ததுன்னா பிரச்சனையோடு அப்படியே கொண்டுட்டு போயிட்டே இருக்கும் வாழ்க்கை. ஒரு திருப்தியான மனநிலை அந்த குடும்ப வாழ்க்கையில் அவங்களால எடுத்துக்க முடியாது.
இந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கை செவ்வாய் செவ்வாய்க்கு நம்மளுக்கு கிடைக்கிறப்போ கட்டாயம் ஒருவருடைய திருமண வாழ்க்கையை தள்ளி போடுது, இல்லை பிரச்சனைக்கு உண்டானதாக மாற்றுது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நம்மளுக்கு வழிபாடு பரிகாரம் அப்படிங்கிறது அவங்களோட ஜாதகத்தில் பரிகாரத்துக்கு உண்டான அமைப்பு இருந்தது அப்படின்னா இந்த தோஷங்களை நம்மளால் நி நிவர்த்தி பண்ணிக்க முடியும். இல்லை அந்த அமைப்பு நம்மளுக்கு ஜாதகத்தில் இல்லை அப்படின்னா இந்த ஜா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம அனுபவிச்சே தீர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். ஒரு சில சாபங்களுக்கு மட்டும்தான், ஒரு தோஷங்களுக்கு மட்டும்தான் பரிகாரம் உண்டு. சில ஜாதக அந்த பரிகாரங்கள், சில பரிகாரங்கள் வந்து இந்த பரிகாரம் இந்த இணைவுக்கு இந்த தோஷத்துக்கு பரிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன பரிகாரம் பண்ணாலும் அந்த அது ஏதோ ஒரு வகையில் நம்ம திரும்ப பிரச்சனையை நம்மளுக்கு உண்டு பண்ணிடுதுன்னு சொல்லலாம். அப்போது சரி, இதுக்கு தீர்வு என்னதான் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு பெண் குழந்தைக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண் குழந்தைக்கு செவ்வாய் கேது இந்த மாதிரி லைனாக செவ்வாய் கேது சனி, செவ்வாய் கேது சூரியன், இப்படி இந்த மாதிரி லைனாக நம்மளுக்கு இருந்துருச்சு அப்படின்னாக்கா அதை திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது மட்டும்தான் இதை கொஞ்சம் ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்கணும். பெண்ணுக்கு இந்த மாதிரி இணைவு இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ம கணவன் ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது பத்து பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த கிரக இணைவு அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இணையர் வந்துட்டா அந்த தசாபுத்திகள் வரும்போதோ இல்லை கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் நம்மளுக்கு தொடும்போதோ கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் பிரிவினையை ஏற்படுத்துதுன்னே சொல்ல முடியும். அப்போது இந்த செவ்வாய் ஒரு தோஷத்தை ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு மட்டும் அல்லாமல் இந்த இந்த செவ்வாய் கூட சேர்க்கை இணைவாக இருக்கக்கூடிய கிரகங்களை சேர்த்து தன்னுடைய பலத்தை காமிக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணியும் திருமணம் நடக்கலை, தள்ளிக்கிட்டே போகுது, வயசு முப்பத்தி மூணு வயசு ஆயிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறபடி அவங்களுக்கு அந்த இணைவு அவங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்கத்தான் செய்யுது. பல ஜாதகத்துக்கு, ஒரு சில ஜாதகத்துக்கு மட்டும் இது மாறுபடுது. ஆனால் பல ஜாதகத்துக்கு இந்த இணைவுகள் கட்டாயம் இருக்கத்தான் செய்யுது. அப்போது இதுக்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பொருத்தம் பார்க்கும்போது இந்த இணைவுகள் கணவனோட ஜாதகத்திலையும் இருக்கக்கூடாது. அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எடுத்துக்கணும். அப்படி இதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு இல்லையா? அந்த முறைப்படி அவங்க ஜாதகத்தில் அந்த இணைவு நம்மளுக்கு இல்லைன்னா கட்டாயம் திருமணத்துக்கு சேர்த்து வைக்கலாம். பத்து பொருத்தம் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு கூட இந்த மாதிரி இணைவில் இருக்கிற ஜாதகத்தை நான் இணைக்கிறது இல்லை. காரணம், பின்னாடி ஏதோ ஒரு வகையில் அது பிரச்சனையை நம்மளுக்கு கொடுத்துருது அப்படிங்கிறதுனால.
செவ்வாய் திருமணத்தில் இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு எல்லாமே இந்த இணைவு மூலியமாகவும் சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுது அப்படிங்கிறது உண்மைதான் நாம் பார்த்த வரைக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.